Hi hello வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எக் கறி கிரேவி தாங்க செய்ய போகிறோம். முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஆப்டான முட்டை மசாலா தாங்க செய்ய போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் தவாவை வச்சுக்கிட்டேன். தவா வச்சுட்டு ஆன் பண்ணிட்டேன். தவா சூடேறிட்டு இருக்கு. தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, லவங்கம் இது எல்லாத்தையும் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே நம்ம போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இல்லைன்னா கசப்பு எடுத்துரும். பொரிஞ்சு வந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா கசப்பு எடுத்துரும். பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வெடிச்ச உடனே நம்ம என்ன பண்ண போறோம், நான் வந்து 3 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். பெரிய பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். 3 வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம இப்போ உள்ள சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கலர் மாறட்டும். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். அதுக்குள்ள ஒரு 4 தக்காளி வந்து நான் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். தக்காளி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இது அப்புறம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. இப்ப வந்து ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப தட்டணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒன்றும் பாதியமா இருந்த போதும். இந்த மாதிரி வந்து ஒன்றும் பாதியமா தட்டிக்கோங்க. அதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
நீங்கள் தேவைப்பட்டால் இஞ்சியும் சேர்க்கலாம். இஞ்சி வந்து ஆப்ஷனல் தான், நான் சேர்க்கலை. தேவைப்படுறவங்க இஞ்சி கூட சேர்த்துக்கோங்க. இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ வந்து இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் வந்து ஒன்று சேர நல்லா வந்து வதக்கி விடுங்க. இந்த பாருங்க, ஆனியன் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதம் வரட்டும். அது வரைக்கும் நல்லாவே வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளியை அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த தக்காளியை வந்து நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். அரைச்ச தக்காளியை வந்து நம்ம உள்ள சேர்த்துக்கலாம். இதில் இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு லைட்டாக. நம்ம கடைசியாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் வந்து நம்ம முட்டை ஆல்ரெடி நான் வந்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். 4 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். முட்டை வந்து நான் உரிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த முட்டையில வந்து நம்ம நைஃபை வச்சு, தெரியுதுங்களா, நைஃபை வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஏன்னா மசாலாலாம் வந்து உள்ள இறங்கணும். மசாலாலாம் உள்ள இறங்குனாதான் வந்து நல்லா இருக்கும். தக்காளி வந்து நல்லா வதங்கி இருக்கு பாருங்க. தக்காளி நல்லா வதங்கி இருக்கு. இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் இப்போ நல்லா வந்து கலரி விடுங்க. அந்த ரா ஸ்மெல், பச்சை வாசனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் போகட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா வதக்கிட்டு இருக்கேன். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வருது பாருங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு எனக்கு சரியா தெரியல. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால கொஞ்சம் தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். பாருங்க, பச்சை வாசனை எல்லாம் ஒரு ரா ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. நல்லா கெட்டியா இருக்கு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். ஜாடி கழுவுன தண்ணியே இருக்கு இல்லையா, தக்காளி அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நிறைய தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து குழம்பு கிடையாது, இது கிரேவின்றதுனால நம்ம தண்ணி கொஞ்சமா சேர்த்துக்கலாம். இந்த ப்ராசஸ்ல செஞ்சீங்கன்னா, நான் செய்யற மாதிரி அதே மெத்தட்ல செஞ்சீங்கன்னா உங்க எல்லாருக்கும் கூட இதே டேஸ்ட்ல வந்து கிடைக்கும். நீங்க வந்து எதையும் வந்து மாத்திராதீங்க. நான் எப்படி செஞ்சிருக்கேன்னா அதே டேஸ்ட்ல செஞ்சுட்டு வாங்க. பேச்சுலர்ஸ் கூட ஈஸியா வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். சப்பாத்தி, இட்லி, சாதம், ஈவன் தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து செம்ம ஆப்டான டிஷ் இது. ஓகேங்களா? இப்போ தண்ணி ஊற்றிருக்கு இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் வந்து சுண்டி வரட்டும். இது கூட வந்து இப்போ நான் வந்து கொஞ்சம் மிளகு சீரகம் பொடி சேர்க்கிறேன். மிளகு சீரகம் ரெண்டுமே வந்து ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். நீங்கள் அதையும் அதை சேர்த்துக்கலாம். நான் இது வந்து மிளகு சீரகம் வந்து நான் ரசப்பொடிக்காக வந்து அரைச்சி வச்சிருக்கேன். நீங்கள் வந்து ரசப்பொடியில் வேற என்ன மிக்ஸ் பண்ணி அரைப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ரசம் பொடி, மிளகு பொடி, ஜீரகம் பொடி, இது ரெண்டும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம் உள்ள. முட்டையை சேர்த்து உடையாம முட்டை மேலே வந்து இப்படி எடுத்து மசாலா உள்ள இறங்குற மாதிரி வந்து கொஞ்சம் பிரட்டி விடுங்க.
ரொம்ப பெரட்ட தேவையில்லை, இப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்ச நேரம் வந்து மசாலா உள்ளே இறங்கட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்லிம்ல வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி ஃப்ளேம் வேணாம். ஸ்லிம்ல வச்சுக்கோங்க. ஸ்லிம்ல வச்சுட்டு அப்பப்போ பெரட்டி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து இருக்கட்டும். பாருங்க எவ்வளோ அழகா வந்து எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க மேலே. வா, சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு. எக் கறி மசாலா, முட்டை தொக்குன்னு சொல்லலாம், முட்டை கிரேவின்னு சொல்லலாம். பாருங்க செம்மையா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதாங்க, முட்டை கிரேவி வந்து இப்போ தயாராகிடுச்சு. இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.